அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தோட நம் துல்ஹஜ் மாதத்துடைய பிறை ஒண்ணுல இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஹ்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். அல்லாஹு தஆலா இந்த சூரா சூறாவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கிட்ட சொல்றான், நீங்கள் ஒரு பிராணியை அறுத்து பலியிடுங்கள்னு சொல்றான். அப்ப அப்படிப்பட்ட தியாகத்தை நிலைநிறுத்தக்கூடிய மாதம் தான் நம்மளுக்கு துல்ஹஜ்ஜுடைய மாதம். இந்த வருடத்தின் முதல் மா கடைசி மாதமும் கூட, அதாவது ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தாறாவது வருடத்தின் கடைசி மாதத்துல நம்ம இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் முஹர்ரம் மாசம் என்பது நம்ம வருடத்தின் முதல் மாதமாக இருக்கும். இப்ப இந்த துல்ஹஜ் மாதத்துல அல்லாஹு தஆலாவுடைய மாபெரும் கருணையை கொண்டு ஐந்து கடமையும் நிறைவேற்றக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் இங்கு பல பேர், பல ஆயிரம் பேர், பல கோடி பேரை கூட அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கான். ஐந்து கடமையும் இந்த பத்து நாள்ல தான் நிறைவேற்ற முடியும், மற்ற நாள்ல நிறைவேற்ற முடியாது. நோம்பா நோம்பாகட்டும், களிமாவாகட்டும், தொழுகையாகட்டும், ஜக்காத்தாகட்டும், இது எல்லாமே எந்த நேரத்துல வேணாலும் நம்ம செஞ்சிடலாம். எந்த நேரமும் ஈமான் கொண்டுடலாம், எந்த நேரமும் தொழுதுடலாம், எல்லாம் நடத்திடலாம். ஆனா ஹஜ்ஜு என்பது இந்த மாதத்துல மட்டும்தான் செய்யக்கூடிய பாக்கியம். அந்த செய்யக்கூடிய பாக்கியத்துல கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவருக்கும் அந்த ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கணும், ஹாஜிகளை போலவே நாமளும் வாழணும் அப்படின்னு நினைச்சு தான் எல்லாருக்குமே சட்ட திட்டங்களை நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. குர்பானி கொடுப்பவர்கள் எப்படி இருக்கணும், குர்பானி கொடுக்காதவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பிரிச்சுலாம் சொல்லலை. பிறை பிறந்ததுல இருந்து அந்த பத்து நாள் அல்லது பதிமூணு நாள் முடிகளை களையாம நகங்கள் வெட்டாம நம்ம வாழக்கூடியவர்களாக இருக்கணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவருக்கும் சொல்றாங்க. ஏன்னா அரஃபா அந்த ஹாஜிகள் வந்து அதை செய்ய மாட்டாங்க, அதே தன்மை நம்மள்ட்ட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்ப நம்ம நெகம் பிசிறு வருது, நான் கடிச்சு துப்புறேன், நிச்சயமா இருக்கக்கூடாது. ஏன்னா பிற பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செஞ்சிருவோம், நெகை இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் முடிச்சிருப்போம். அப்ப இந்த பதிமூணு நாள்ல நம்மளுக்கு பத்து அல்லது பதிமூணு நாள்ல நம்மளுக்கு வந்து அப்படி ஒன்றும் நெகை வளர்ந்துராது. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை மனதுல பதிய, அதாவது குர்பானி கொடுத்த உடனே பத்துலயே அந்த பதினோராவது நாளே நம்ம எடுக்கலாம், முடி எடுக்கலாம், நகை வெட்டலாம், தப்பு இல்லை. ஆனா சிறப்பு என்ன, அந்த பதிமூணு வரைக்கும் நம்ம காத்து இருப்பது சிறப்பு.
எல் அது எல்லாருக்குமே தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, எல்லாருக்குமே. ஆண்கள் பெண்கள்னு அமல்கள்ல வந்து சில விஷயங்கள் தான் நம்மளுக்கு மாறுபடும் ஒழிய மற்ற எல்லாமே நம்மளுக்கு ஆண்களுக்கு பெண்களுக்கு எல்லாருக்கும் ஒன்றா கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் மனதில் ஆழ பதிய வச்சு இந்த துல்ஹஜ் மாதத்துடைய அத்தனை அமல்களையும் இன்ஷா அல்லாஹ் சரிவர செய்யக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழி வழியில தான் வர்றாங்க. அவங்களுடைய வம்சா வழின்னு சொல்லுவோம் இல்லையா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்சா வழியில தான் நம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. அந்த அடிப்படையில இறை சோதனையில வெற்றி கண்டவர்கள் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் வச்ச சோதனை எல்லாத்துலேயுமே வெற்றி கண்டாங்க. சொல்லுவாங்க, இறை சோதனையில் வெற்றி கண்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லும் போதே அந்த சோதனைகள் எல்லாம் நம்மளுக்கு நினைவுக்கு வரும். ஒரு சோதனை ரெண்டு சோதனை இல்லை, அவங்க பட்ட சோதனை. நீங்க பல முறை கேட்டிருப்பீங்க, பல முறை பயான்களை நீங்க நீங்களும் கேட்டிருப்பீங்க, பல பேருக்கு நீங்களும் சொல்லியிருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த சோதனைகள் என்ன அப்படின்னு ஒரு சுருக்கமா பார்த்தா, முதல் சோதனை தந்தையுடைய வெறுப்புக்கு ஆளானது. இரண்டாவது சோதனை அரசருடைய ஊர் மக்களுடைய வெறுப்புக்கு ஆளானது. மூன்றாவது சோதனை அரசருடைய வெறுப்புக்கு ஆளானது, அந்த ஊர் அரசன் நம்ரூத்துடைய வெறுப்புக்கு ஆளானது. நாலாவது ஊரை விட்டே வெளியேற்றினது. ஐந்தாவது சோதனை நெருப்புக்கு தன் உடலை கொடுத்தது, அப்புறம் தான் ஊரை விட்டு போனது. அதுக்கு பிறகு குழந்தை இல்லாம ஆற ஏழாவது சோதனை. அப்புறம் குழந்தைய அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், அறுத்து பலியிட கொடு சொன்னது. அல்லாஹ் தனக்குத்தானே கத்தனை செஞ்சு கொள்ளுங்கள் கட்டளை இட்டது. அப்ப இதையெல்லாம் ரசூல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவுக்கு அல்லாட்ட என்ன சொன்னாங்க, அல்லாஹ் நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன், என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் செய்வேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்க வழி பலியிட கூட்டிட்டு போன போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வயது என்ன தெரியுமா? நூத்தி மூணு. நூத்தி மூணு வயதுல தன்னுடைய மகன் எண்பத்தி ரெண்டு வருஷம் எண்பத்தி மூணு வருஷமா தவமாக அல்லாட்ட மன்றாடி கேட்டு பிறந்த மகன், அந்த மகனை அறுத்து பலியிட கூட்டு போகும்போது அப்ப நம்ம ஒரு கண நேரம் நம்மளை நம்மளே சிந்திச்சு பார்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த தியாகங்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் சரிவர நம்ம கொண்டு வரக்கூடியவர்களாக இருப்போம். அவர்களுடைய ஒவ்வொரு வழியிலையும் நாம் வாழக்கூடியவர்களாக. ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழிமுறையைத்தான் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு வாழ்ந்து காட்டியிருக்காங்க, வாழ்ந்து கொண்டு இருக்காங்க.
அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்குன்னு ஒரு வேதத்தை இறக்கி கொடுத்தான். அவர்களுக்குன்னு என்று நம்ம உம்மத்துகளை அல்ஹம்துலில்லாஹ் கோடிக்கணக்கான என்ன கிராமத்து நாள் வரைக்கும் அந்த உம்மத்து தான். இப்படிலாம் பல சிறப்புகளை கொடுத்தா அல்லாஹ் என்ன சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழிமுறையில வாங்கங்கிறான். அப்படின்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? அப்ப அவங்களுடைய அந்த சுன்னத்துகள், அவங்க சொல்லி கொடுத்த அந்த மாகுல்கள் முடிய, அதாவது ஆண்களை தாடியை வளருங்க மீசையை கத்திரிங்கன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ஆண்கள் நம்ம எப்படி நம்ம பெண்களை சொல்லி கொடுக்குறோமா, இல்லை செஞ்சாங்கண்டா தாடி வளர்த்தாங்கன்னா அவங்கள நம்ம ஆதரிக்கிறோமா அப்படிங்கிறத ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்ப்போம். அடுத்தது தலையில எண்ணெய் தேய்ச்சி தலை சீவுற பழக்கம் யார் மூலமா வந்துச்சு? நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலமா தான் வந்துச்சு. சுத்தம் செய்யற பழக்கம், மலஞ்சலம் கழிச்சிட்டு சுத்தம் செய்யற பழக்கம், அடுத்தது மிஸ்வாக்கு செய்யற பழக்கம், முசாபா கொடுக்கறது, முலாக்காத்து கொடுக்கறது எல்லாமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பழக்கத்துல தான் நம்மளுக்கு வந்துச்சு. இந்த அடிப்படையில தான் நம்ம கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ்ஜுடைய காரியங்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜிராம்மா, இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இந்த மூணு பேரை கொண்டதுதான் அங்கே உள்ள அந்த ஹஜ்ஜுடைய பதிமூணு நாட்களுடைய அமல்கள். அந்த பதிமூணு நாட்கள்ல மிக ரொம்ப இதான உள்ள அமல் என்ன, அந்த பிறை ஏழுல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஹஜ்ஜுடைய நாட்கள். அல்ஹம்துலில்லாஹ் இந்த நாட்களை தருவி தர்த்தீப்பாக அங்கே போய் தான் செய்யணும் ஒழிய எந்த இடத்துல இருந்து நான் ஹஜ்ஜு செய்யறேன்னு சொல்லிட முடியாது. இப்போ நம்ம எங்கே இருந்தும் தொழுதுக்கிறலாம், எங்கே இருந்து நம்ம நோன்பு வச்சுக்கிறலாம், எங்கே இருந்து நம்ம ஜக்காத்து கொடுத்துக்கிறலாம், எந்த மூலையில இருந்து ஈமான் கொண்டுக்கிறலாம், அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. ஆனா ஹஜ்ஜு என்பது இன்ஷா அல்லாஹ் காபாவை கண்டு அங்க உள்ள இடங்கள், அந்த முக்கியமான அந்த ஐந்து இடங்கள், காபா காபா மீனா, முஸ்தலிஃபா, அரஃபா, அடுத்தது என்னது ஜம்ரத் கல் எறிகிற இடங்கள். இது எல்லாமே அந்த அந்த இடத்துல போய் வா செஞ்சாதான் அதுக்கு பேரு தான் ஹஜ்ஜு. அப்ப அரஃபா தான் ஹஜ்ஜு, ஹஜ்ஜு தான் அரஃபா. அப்படிப்பட்ட அந்த அரஃபாவுடைய ஹஜ்ஜில் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச நம்மளுக்கு சொன்ன உபதேசங்கள், இன்ஷா அல்லாஹ் அந்த உபதேசங்கள் என்னங்கிறத நம்ம பார்த்துட்டு நம்மளுடைய மஜ்லிஸ் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வதற்கு துவா செய்வோம். ஏன்னா அல்லாஹ் தஆலா துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் பிறை ஒண்ணுல நம்மளை அல்லாஹ் தஆலா இந்த மஜ்லிஸ்ல ஒன்று கூட வச்சிருக்கானே, அவனுக்கு நம்ம கோடான கோடி நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொன்னது மட்டும் இல்ல, இந்த துல்ஹஜ் பிறையில நம்ம என்ன பெற பிறந்த உடனே ஹஜ்ஜுடைய சூரா ஓதவும், சூரா பஜ்ருடைய சூரா ஓதவும், நம்ம பிறைய பார்த்துட்டோம் அப்படின்னு தகவல் வரும்போது என்ன அத்தைனா கல்கௌசர் அதை ஓதி பிறை பார்த்து ஓதணும், துவாவை ஓதவும், சலவாத்துக்களை ஓதவும், இப்படி சின்ன சின்ன அமல்கள் தான் இது. நம்மளுக்கு ரொம்ப நம்ம வந்து உழைப்பு அதிகம் கிடையாது, ஆனாலும் அல்லா அல்லாட்ட வாங்குற கூலி வெகுமதியான கூலி. அப்ப இந்த கூலியை வாங்குறவங்க நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்து உள்ள இந்த கடமையை நம்ம இப்ராஹிம் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அரஃபா தினத்துல பேசிய அந்த உரையை நம்ம இன்ஷா அல்லாஹ் கேட்போம்.
இப்ப இந்த நம்மளுக்கு ரமலான் முறைய மாதத்துல லைலத்துல் கத்ர் இரவுங்கிறது நம்மளுக்கு பெரிய ஒரு மகத்தான இரவு. அதுல நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அப்படி அப்படி கூட அந்த நாள்ல அதே மாதிரி தான் இந்த ஹஜ்ஜுடைய நாட்கள், இந்த பத்து நாட்கள் சிறந்த இரவு, சிறந்த பகல். எப்படி அது இரவு அவங்களுக்கு சிறப்போ அதே போல இந்த பகல் நம்மளுக்கு சிறப்பாக உள்ளது. காரணம், நோம்போட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்பது நோன்பு வைத்தாங்க. அந்த நோம்பின் சிறப்பை நம்மளுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்காங்க. நாமளும் முடிந்தவர்கள் ஐந்து நோ அந்த ஒன்பது நோன்பையும் வைக்கக்கூடியவர்களாக இருப்போம். இப்ப அரபா தினத்துல அரபா கொத்துபாவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்யறாங்க. எப்படி உபதேசம் செய்யறாங்க? ஒன்னாவது உபதேசம், அதாவது ஒன்னா முதல் முதல்ல ஒண்ணு சொல்றாங்க, முஸ்லீம் என்பவன் கண்ணியமானவன். சுபஹானல்லாஹ், முஸ்லீம் என்பவன் கண்ணியமானவன். அப்ப நம்மளை அல்லாஹ்ல எவ்வளவு கண்ணியமாக்கியிருக்கான். முஸ்லீம்ங்கிற பேர் யார் வச்சா? நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான் கொடுக்கப்பட்ட பேர் தான் முஸ்லீம். அந்த முஸ்லீம்ங்கிற அந்த அந்த பேரை தான் நம்மளுக்கு அல்லாஹு தஆலா தந்திருக்கான். முஸ்லீம்னா என்ன? அல்லாட்ட அனைத்தையும் ஒப்படைத்தவர்னு அர்த்தம். அல்லாஹ் சொன்னதையெல்லாம் கேட்டவர், கேட்கிறவங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு நாம ஒப்படைக்கிறோமா, நம்ம கேட்கிறோமா? கண்ணியமானவன், யார்கிட்டையும் டக்குன்னு நம்மளுடைய குறைகளை சொல்லிட மாட்டோம். இல்லை இல்லைங்கிற வார்த்தைகள் நம்மகிட்ட பெரும்பாலான பேர்கிட்ட வராது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், உடம்பு எப்படி இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ், என்ன செய்றீங்க, அல்ஹம்துலில்லாஹ், காசு பணம் என்ன வருமானம் என்ன இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ், என் ரப்பு பார்த்துக்கிருவான், நானே ப அல்லாஹ் எனக்கு இவ்வளவு வழக்க தெரிஞ்ச ரப்புக்கு எனக்கு இது தெரியாதா? எல்லாம் அவனுக்கு தெரியும். என்னுடைய நிலை என்னன்னு தெரியும், நான் என்ன பேசுறேன்னு தெரியும், என்ன தாங்க முடியாத சுமையை கொடுக்க மாட்டேன்னு நம்ம அருமறை திருமறையில சொல்லியிருக்கானே, சொன்னவன் நம்மளுக்கு கொடுத்துருவானா? அப்ப இதை உணர்ந்துட்டா நம்ம கண்ணியமானவனாக உலகத்துல வாழலாம். அந்த வாழ்க்கையை வாழுங்கன்னு நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. முதல் உபதேசம். இரண்டாவதாக சொல்றாங்க, ஜாஹிலியாத்தை திரும்ப கொண்டு வந்து விடாதீர்கள். அதாவது ஜாஹிலியாத்தைன்னா அறியாம இருந்தாங்க அந்த காலத்துல. அறியாமைன்னா மோசமான மூட பழக்கங்கள், ஒருத்தரை ஒருத்தர் ஜாதியை வச்சு திட்டுறது, பெண்களை பெண் கொலை சிசு கொலையை செய்யறது, பொம்பளை பிள்ளைண்டா எல்லாரும் வெறுக்கிறது, எத்தனையோ விஷயங்கள், மது மது குடிக்கிறது எல்லாம் மற்ற மாதிரி தவறான வார்த்தையெல்லாம் ஜாலியாத்துல இருந்துச்சு. அதையெல்லாம் திரும்ப கொண்டு வந்துடாதீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சம்பவம். அபுதர் கிபாரி ரலி அல்லாஹு தாலா பிலால் ரலி அல்லாஹு தாலாவை பார்த்து சொல்றாங்க, கருப்பு இன பெண்ணின் மகனேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா பொதுவாகவே நம்ம பிலால் ரலி அல்லாஹு தாலா நீக்குற இனத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க தாய் கருப்பு தான், இவங்களும் கருப்பு தான். அது சொன்னதுல வந்து உண்மைதான் அது. ஆனாலும் அந்த வார்த்தையை சொன்ன உடனே அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க அறியாமை காலத்துல இருந்ததை போல ஆகுறீங்களா? உங்களுடைய நண்பர் தானே, சகத்தோழர் தானே, அவரை ஏன் நீங்க இனத்தை சொல்லி நீங்க பேசுறீங்க அப்படின்னு அபுதர் கிபாரி ரலி அல்லாஹு தஆலா அது கேட்ட உடனே அபுதர் கிபாரி ரலி அல்லாஹு தஆலா போய் பிலால் ரலி அல்லாஹு தஆலாட்ட போய் மன்னிப்பு கேட்கிறாங்க.
அப்ப பிலால் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹ் நான் மன்னிச்சுட்டேன், அல்ல நான் நீங்க மன்னிக்காட்டா அல்லாஹ் மன்னிக்க மாட்டானே, அதனால நீங்க என்னை பொருந்திக்கங்க பொருந்திக்கங்கன்னு பிலால் ரலியல்லாஹு கேட்குறாங்க. பிலால் ரலியல்லாஹு பொருந்தினதாக வரலாறு இருக்கு. அப்ப நம்ம அறியாம காலத்துல இருந்தது மாதிரி ஒருத்தரை ஒருத்தரை ஏசவோ பேசவோ ஒரு பட்டப்பேர் சொல்லி கூப்பிடுறதுக்கோ, உன்னைய பத்தி தெரியாதா என்னைய பத்தி தெரியும் அந்த மாதிரி பேச, நம்ம நம்ம முஸ்லீமானவங்க கண்ணியமானவங்க இல்லையா, அதனால அது ரெண்டாவது உபதேசம் சொல்லி கொடுக்குறாங்க. மூணாவது உபதேசம் என்ன சொல்றாங்க, நல்லா பாதுகாக்கணும், ரிலா, அதாவது வட்டியை விட்டு நீங்க விலகி விடுங்க, வட்டியை விட்டு விலகி விடுங்கள்ங்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ரசுல்லா வந்து அரஃபா மைதானத்துல அரஃபா தினத்துல அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய அந்த ஹஜ் செய்யும் போது வெள்ளிக்கிழமை அங்க வந்துச்சு. அப்ப அந்த வெள்ளிக்கிழமை என்ன செஞ்சாங்க, அந்த பயான்ல வட்டியை விட்டு விடுங்கள்னாங்க. அப்படிப்பட்ட அந்த மோசமான அந்த செயலை நாம எத்தனை பேர் விட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கோம். நான் வாங்குறது இல்லை, கொடுக்கத்தானே செய்யறேன். கொடுத்தாலும் பேங்க் வச்சு வாங்கினாலும் கற்றவர்களும் சரி கல்லாதவர்களும் சரி அந்த இடத்துக்கு உறுதுணையாக யாரும் போயிடக்கூடாது. ஒரு நகையை வைக்க போறேன் துணைக்கு வா, அது முடியாது. நகை வைப்பதே தப்பு, அங்கே போய் வட்டி வாங்குவதே தப்பு. அப்ப நம்ம அதுக்கு துணை போகலாமா? கொடுப்பவர்களும் வாங்குபவர்களும் துணை போவர்களும் தண்டிக்கப்படுவார்கள். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப வட்டியை விட்டு விடுங்கள் நாங்க மூணாவதாக. நாலாவது சொல்றாங்க, பெண்களிடம் நல் நல்ல முறையில் வாழுங்கள், ஈமான் கொள்ளாத ஆண் பெண் திருமணம் முடிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆண் பெண் அதாவது அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப எத்தனை பிள்ளைங்க வழிதவறி போறது அவல நிலைகள் ஏற்படுது. ஏன் இதையெல்லாம் நம்ம தாய் தந்தைகள் சொல்லி கொடுத்து வளர்க்க முடியாத நிலை தானே. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப அந்த மார்க்கத்துக்குள்ள அந்த பிள்ளையை கொண்டு வர்றதாக இருந்தா எவ்வளவு சிரமங்கள், சிக்கல்கள். நம்ம மார்க்கத்தை எப்படிப்பட்ட மார்க்கம், கட்டுக்கோப்பான மார்க்கம். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி கொடுத்த ஒரு பெரிய ஒரு மாபெரும் அற்புதம். அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் தவற விடலாமா? அப்ப பிள்ளைகளுக்கு ஹலால்டா எது ஹராம்டா எது அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்க, அதே அதாவது ம திருமணம் முடிச்ச அந்த பிள்ளை களிமா சொல்லி வந்துட்டா ஹலால், களிமா ஹலால் ஆக்கிருது. அப்பனா நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சு பெண்களிடம் நல்ல முறையில் அணுகக்கூடியவர்களாக இருங்கன்னு சகாபாக்களை பத்தி தானே சொன்னாங்க. பெண்களை பத்தி பெண்களுக்கு சொல்லலையே அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. நம்ம பெண்ணு பெண்ணு தான் எதிரி. இப்போ பஸ்ஸிலேயே போங்களேன், ஆம்பளை எந்திரிச்சு நம்மளுக்கு இடம் கொடுத்துருவாங்க. ஆனா பெண்களை என்ன செய்ய மாட்டோம்? நல்லா பாதுகாக்கணும் இல்லை. நம்ம எல்லாரையும் ஒட்டுமொத்தமா சொல்ல, சில பேரு சில பேர் செய்வதுதானே பல விஷயங்களை கொண்டு வருது. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் உணர்ந்து எல்லா நிலையிலையும் பெண்கள் பெண்களுக்கு சப்போர்ட்டாக மார்க்க விஷயத்துல இப்போ நம்ம பொதுவாகவே நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுட்டா என்ன கேட்குறோம், நல்லா இருக்கீங்களான்னு கேட்போம். அல்ஹம்துலில்லாஹ், இது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து, அதுக்கு நான் அல்ஹம்துலில்லாஹ்ன்னு நான் சொல்லிடுறோம். அடுத்த வார்த்தை என்ன கேட்குறோம், சாப்பிட்டாச்சான்னு கேட்போம்.
அடுத்த ரெண்டாவது வார்த்தை சாப்பிட்டாச்சான்னு கேட்போம். அந்த வக்து வந்த நேரம் இருக்கே, தொழுதுங்களான்னு நம்ம கேட்க, தொழுதாச்சா, நான் தொழுகையை நிறைவேற்றிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லாம தொழுவோமா? தொழுகக்கூடிய அந்த நேரம் இருந்தா தொழுவோம். அந்த நினைவூட்டல் இருக்கும் இல்லையா, நம்ம செய்யறோமா? அப்புறம் அடுத்து ஒன்று சொல்லுவோம், உடம்ப பார்த்துக்கம்போம். உடம்ப பார்த்துக்க, உடம்பத்தானே நம்மளுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாரையாவது யாராவது உள்ளத்தை பார்த்துக்கன்னு வார்த்தை வருதா? உள்ளத்தை பார்த்துக்கங்க, உங்க உள்ளத்தை தடுமாறாம வச்சுக்கங்கன்னு சொன்னவங்கெல்லாம் இறைஞானிகள். நம்ம சாதாரண மனிதர்கள் தானே, சாதாரண மனிதர்கள் தானேன்னு சொல்லி இந்த சட்டத்திட்டத்தை நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம், பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கோம். நல்லா பாதுகாக்கணும். அடுத்து நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம், மனசு உடஞ்சு போச்சு. மனசு உட மனசு உடையுமா? அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிற அற்புதமான கல்புங்கிறது புரண்டு கொண்டே இருப்பதுங்கிறதுக்கு அல்லாஹ் கல்புன்னு கொடுத்துட்டான். அது புரண்டு தான் கொண்டு இருக்குமோ ஒழிய உடையுமா? உடஞ்சா என்ன ஆகும் நம்ம நிலைமை? அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப இப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது. பெண்கள் தான் வீட்டின் நிலைன்றே சொல்லியிருக்காங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் வாசல் நிலை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து என்ன சொன்னாங்க? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்க போயிருக்காங்க. அப்ப அந்த வீட்டில் அந்த பெண் தம்ம அவங்க ம- மருமக மட்டும் இருக்காங்க. கேட்குறாங்க, என்னம்மா உங்க கணவரை எங்க? வெளியே போயிட்டாங்க, வேட்டைக்கு போயிருக்காங்க. நீங்க என்ன சாப்பிட்றீங்க? என்னத்தையோ சாப்பிட்றோம். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? எப்படியோ போகுது. இதையெல்லாம் கேட்ட இப்ராஹிம் வாழ்க்கை எல்லாருக்கும் தெரியும், அதனால உங்களை சாட்டா சொல்றோம். கேட்டவங்க என்ன சொல்லிட்டாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உங்க கணவர் வந்தாங்கன்னா வீட்டு வாசல் நிலைய மாத்துங்கன்னு சொல்லுது. நிலைய மாத்துங்கண்டாங்க, கதவை மாத்துங்கன்னு சொல்லல, நிலைய மாத்துங்கண்டாங்க. நிலண்டா என்ன நமக்கு தெரியும், நாலு பக்கம் இருக்க கம்பு. இப்ப அந்த மாத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு, அந்த வர்றாங்க இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, கேட்குறாங்க, என்ன எங்க தந்தை வந்த வாசம் தெரியுதே, யார் வந்தா? ஒரு வயதானவர் வந்தாரு. அவர் இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த மனைவியை தலாக்கு சொல்லிட்டாங்க. நிலைய மாத்துங்கன்னு தான் சொல்லிட்டு போனாங்க, மனைவியை மாத்துன்னு சொல்லல, மாத்திட்டாங்க. கொஞ்சம் காலம் போனதுக்கு பிறகு திரும்ப வர்றாங்க. திரும்ப அவங்க திரும்ப மறுமணம் முடிச்சிருக்காங்க. முடிச்சு முடிச்சு இருக்கும்போது வர்றாங்க. அந்த மனைவிட்ட கேட்குறாங்க. அப்பவுமே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இல்லை. கேட்குறாங்க, எங்க உங்க கணவர் எங்கன்னு? என் கணவர் வெளியே போயிருக்காங்க. உங்களுடைய உணவு எப்படி? அல்ஹம்துலில்லாஹ் நாங்க நல்லா இருக்கோம். எங்களுக்கு இப்போ ஜம்ஜம் தண்ணி தான், எங்களுடைய கறி தான், எங்களுக்கு பழங்க தான், எங்களுடைய உணவு விஷயத்துலையும் சரி எல்லா விஷயத்துலையும் நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம், அல்ஹம்துலில்லான்னு இருக்கோம் அப்படின்னு போதுமென்று அந்த மனப்பக்குவத்தோட அந்த பெண்மணி சொல்றாங்க. இவங்களுக்கும் குடிக்க தண்ணி கொடுக்குறாங்க, உபசரிக்கிறாங்க. வயசு அவங்க அதான் செய்யலை, உபசரிக்கிறாங்க. எல்லாத்தையும் பார்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உங்களுடைய கணவர் வந்தா என்னுடைய சலாத்தை ஏற்றி வைங்க, இந்த வாசலே நிலையாக இருக்கட்டும், நிலைச்சி இருக்கட்டும், இந்த இந்த நிலையை அப்படியே இருக்கட்டும்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, கேட்குறாங்க. கேட்டதுக்கு என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அதை எதை எதை இது எதை நோக்குதுண்டா, ஒரு பெண் வீட்டுக்குள்ள சரியான பெண்ணாக இருந்துட்டா இன்ஷா அல்லாஹ் அனைத்து விஷயமுமே நல்லதுதான் அந்த வீட்டுக்குள்ள நடக்கும்.
நிலை என்பது ஒரு பெண், கதவு என்பது ஆண். நிலை சரியில்லாட்டாலும் அந்த கதவு அந்த வீட்டுக்கு க கதவுக்கு மகிமை இல்லை, கதவு இல்லாட்டாலும் அந்த வீட்டுக்கே மகிமை மகிமை இல்லை. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்கள் மார்க்கத்தை கற்று மார்க்கத்தை கற்றுக் கொடுத்து அதன்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சு கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் வெற்றி அடையலாம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ஐந்தாவதாக சொல்றாங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லாதவர்களை வீட்டுக்குள் அனுமதிக்காதீர்கள். அப்படின்னா என்ன, நம்மளுடைய நம்ம உறவுகள் யார் வந்தாலும் ஆண்கள் அந்த என்ன செய்யணும், ஹாலோடையே பெண்கள் நிப்பாட்டிடணும். அவங்கள ரூம்பு வரைக்கும் கொண்டு கூட்டு போறது, நம்ம நம்மளா சலுகை எடுத்துக்கிறது, அவங்க அவங்க கொடுக்காத சலுகைகளை எடுத்துக்கிறது, அவங்ககிட்ட போய் நம்ம எதுக்கு போயிருக்கோம் அந்த நோக்கத்துக்கு மட்டும்தான் நம்ம போகணும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு பிடிக்காதவர்களாக இருந்தோம்னா அது அவங்களுக்கும் வெறுப்பு, நம்மளுக்கும் வெறுப்பு. இதை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு விருப்பம் இல்லாதவர்களை வீட்டுக்குள்ள அனுமதிக்காதீர்கள்னு என்ன, வாசலோட பேசி அனுப்பிடுங்க. ஒரு பெண்ணு மட்டும் வீட்டில் இருக்காங்க, ஒரு ஆண் வர்றாங்க, கணவருக்கே ரொம்ப டியர் ஃப்ரெண்டாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்போ அவங்க நினைச்சு அவங்க இல்லை அல்ஹம்துலில்லாஹ் வந்து இத்தனை மணிக்கு வந்துடுவாங்க, வந்ததுக்கு பிறகு நீங்கள் வாங்க அப்படின்னு அவங்கள்ட்ட சாந்தமான முறையில் சொல்லி அனுப்ப. உறவுகளுக்கு தனி மக மகத்துவம் இருக்கு, ஆனால் உறவுகள் அல்லாததுக்கு தனி இது இருக்கு இல்லையா? அப்போ இதை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அனுமதி கேட்டு உள்ளே போங்கன்னு இருக்காங்க, சலாம் கூறி உள்ளே போங்கன்னு இருக்காங்க. ஒரு சஹாபி சொல்றாங்க, எங்களுக்கு ரிசுக்கு ரிசுக்கின் விசித்திரம் கிடைக்கணுமே, நான் எப்போ பார்த்தாலும் பற்றாக்குறையாக இருக்கனே அப்படிங்கும்போது ரசூல்லா என்ன சொன்னாங்க, வீட்டுக்குள்ளே போகும்போது சலாம் சொல்லுங்க, சலாம் சொல்லிட்டு ஒரு முறை குழுகுல அகது சுரா ஓதி சலவாத்தை ஓதுங்க, அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கின் வாசலை திறந்து கொடுப்பேன்டாங்க. இது ஓதுறதுக்கு நம்மளுக்கு பெரிய கஷ்டமா? நம்ம வீட்டுக்குள்ளே போயில எத்தனை பெண்கள் ஆண்கள் சலாம் சொல்றோம், சலாம் சொன்னாலும் அங்கிருந்து பதில் வருதா? கணவரே சலாம் சொல்லி உள்ள வந்தா என்னவா ஆச்சு இன்னைக்கு, ரொம்ப முத்தி போச்சு, சலாத்தோட வர்றாங்க. இது பெண்களுடைய நிலை. ஆண்களுக்கு நம்ம பெண்கள் சொல்லிட்டா ஏன்னா இவ்வளவு நாளா கம்முன்னு இருந்த இந்த வார்த்தைகளை நம்ம சொல்ல விடாம சொன்னா சொல்லி, இன்னைக்கு எனக்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொடுத்துட்டான், சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்துட்டான், யாரு என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு அந்த சலாத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட்டா நம்மளுக்கு அப்ப வீட்டுக்குள்ள நுழையில கூட நமக்கு எப்படி நுழையணும், விருப்பம் இல்லாதவர்களை உள்ள அனு அனுமதிக்காதீர்கள்னு சொன்னார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் வீட்டுக்கு போனாலும் அனுமதி கேட்டு உள்ள போங்கிறாங்க. அப்ப இன்ஷா அல்லாஹ் அதை புரிஞ்சுக்கிறோம். ஆறாவதாக சொன்னாங்க, பெண்கள் மீது உங்களுக்கு கடமை உள்ளது, அந்த பெண்களுக்கு உணவு, உடை, இடம், பாதுகாப்பு நீங்க கொடுக்கணும். அந்த உணவு, உடை, பாதுகாப்பு யாரு கொடுக்கணும்? தந்தை, கணவன், மகன், சகோதரன், இந்த நாலு பேரும் அவங்களுக்கு அதுக்கு பாதுகாப்புக்கு அந்த பெண்களுக்கு நீங்க கொடுத்தே ஆகணும். அப்ப அந்த அந்த பொறுப்பு அந்த நாலு ஆண்களுக்கு கொடுத்தவங்க அல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பெண்களுக்கு கொடுத்திருந்தா நிலைமை என்ன இருக்கும்?
அப்ப அப்ப ஆண்கள் சம்பாதிக்கணும், பெண்கள் கேட்டு கட்டுப்பட்டு வாழணும். அதுக்கு தானே இது நம்மளுக்கு மார்க்கம் சொல்லி கொடுக்குற கடமையா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், ரெண்டு பேரும் சம்பாதிச்சாலும் நான் சம்பாதிக்கிறேங்கிற அந்த ஈகோ என்ன வந்துடக்கூடாது, பெண்ணுக்கு வந்துடக்கூடாது. நான் நல்லா சம்பாதிக்கிறேன், என்னை விட நீ கம்மியாக தானே சம்பாதிக்கிற. இப்ப அந்த போட்டா போட்டியில எத்தனை குடும்பங்கள் நசிஞ்சு போய் கிடக்கு, நம்மளுக்கு நல்லா தெரியும். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த காலத்துல ரெண்டு பேரும் சம்பாதிச்சாதான் சாப்பிட முடியும். சரி, சம்பாதிச்சாலும் நம்ம இஸ்லாத்துக்கு என்ன முறை இருக்கோ, பெண்ணுக்கு என்ன முறையில அல்லாஹ் சம்பாதிக்க சொல்லியிருக்கானோ அந்த முறையில தான் சம்பாதிக்கணும். இஸ்லாம் காட்டி கொடுத்த வழிமுறைகள் என்ன இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அதை நம்ம புரிஞ்சு அந்த தந்தைக்கு, கணவருக்கு, சகோதரருக்கு, மகனுக்கு நாமளும் கட்டுப்பட்ட பெண்களாக வாழணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது ஏழாவதாக சொல்றாங்க, நான் இறந்தாலும், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் மரணிச்சிட்டாலும் உங்களிடம் இரண்டு உபதேசத்தை விட்டு செல்கிறேன், அந்த இரண்டு உபதேசத்தை நீங்க பற்றி பிடித்து வாழுங்கள்ங்கிறாங்க. இங்க அரஃபா மைதானத்துல அரஃபா கொத்துபாவுல சொல்ற வார்த்தைகள் எப்படிப்பட்ட அற்புதமான வார்த்தைகள். இந்த எட்டு விஷயம் தான் சொல்லியிருக்காங்க. இப்ப நான் எட்டாவதுக்கு வரப்போறோம். ஒரு நேரத்தை கருதி நான் உங்களுக்கு சுருக்கமா நான் சொல்லிக்கிட்டு போறேன். இதுக்குள்ள நீண்ட நெடிய ஹதீசுகள் இருக்கு. இப்ப அந்த சொல்றாங்க, நான் ரெண்டு உபதேசங்களை விட்டு செல்கிறேன், அந்த இரண்டு உபதேசையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள்ங்கிறாங்க. அந்த ரெண்டு உபதேசம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒண்ணு பேசும் உபதேசம், ஒண்ணு பேசாத உபதேசம். ஏற்கனவே உங்கள்ட்ட பலமுறை நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி சொல்றேன். முதல் விஷயம், முதல் உபதேசம் குரானும் ஹதீஸும். அதை ஒருபோதும் நீங்க விட்டு விடாதீர்கள், பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். குரான்ங்கிறது குரானாவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தாங்க, அவங்களுடைய வார்த்தைகள்லாம் நம்மளுக்கு ஹதீஸாக இருக்கு. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதீஸையும் குரானையும் பற்றி பிடித்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். ஒன்னாவது. இரண்டாவது உபதேசம் என்ன? மரண உபதேசம், பேசாத உபதேசம். மரணிச்சவங்க யாராவது பேசுவோம் பேசுவாங்களா? எந்திரிச்சு உட்காந்து பயன் பண்ணியிருக்காங்களா? இல்ல மரணத்திற்கு பிறகு என்ன நடக்குது, நம்ம ரூஹு பிரிஞ்சதுக்கு பிறகு நம்மள்ட்ட என்ன என்ன விஷயங்கள் நடக்குதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? மரணிக்கிறதுக்கு முன்னால வேணா எனக்கு அது செய்து இது செய்து இப்படி ஆகுது அப்படி ஆகுது எல்லாம் சொல்லலாம். அந்த ரூஹு பிரிஞ்சிட்டு அந்த மனிதர் பேச முடியுமா? பேசாத உபதேசம். அதை கொண்டு நாம என்ன படிப்பினை பெறுறோம்? இதை ரெண்டையும் கொண்டு நீங்க தக்குவாவுடன் வாழுங்கள்னு சொல்லிட்டாங்க. ஏழாவது உபதேசம். எட்டாவதாக சொல்றாங்க, நான் உங்களுக்கு இருபத்தி மூணு வருடம் இஸ்லாத்தை எத்தி வச்சேனே, அதுல ஏதாவது உங்களுக்கு குறை இருக்கா அப்படின்னு கேட்கும் போது அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி நாட்ட பிரகாரம் நம்ம சூரா மாயிதாவுல மூணாவது ஆயத்தை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிட்டான், இந்த இஸ்லாத்தை பரிபூர்ணமாக்கி விட்டோம்னு ஒரு ஆயத்தையே இறக்கிட்டான். எங்க நம்ம அரஃபாவுல வச்சுதான் அந்த ஆயத்தை இறங்குச்சு. அப்ப அந்த அரஃபா தினம் எப்படிப்பட்ட ஒரு மகத்தான தினம், இந்த குத்துபாவுடைய இந்த விஷயங்கள் நம்மளுக்கு எப்படி இதை சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, நான் உங்களுக்கு சரியாக வாழ்ந்தேனான்னு கேட்கும்போது சகாபாக்கள் எல்லாரும் யார சொல்லல, நாங்க எங்களுக்கு அத்தனை விஷயங்களையும் இஸ்லாத்தையும் எங்களுக்கு நான் பரிபூர்ணமா நீங்க எனக்கு கொடுத்துட்டீங்கன்னு சொன்ன பிறகு ரப்பே நீ தான் அதுக்கு சாட்சின்றாங்க.
அந்த அவங்க சொன்னாங்க, நீ தான் ரப்பே சாட்சின்னாங்க. ஆனா நம்மள சொல்ல சொல்லியிருக்காங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு நம்மள சொல்ல சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மை தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன். எப்படிப்பட்ட நபிக்கு நம்ம சாட்சி கூறுறோம்? அந்த நபியை அந்த நபிக்கு நாம சாட்சி கூறுறவங்க எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? தனித்தனி மனிதன் சாட்சி சொல்றோம். இப்ப நம்ம இங்க எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேரும் இந்த கலிமாவுக்கு சொந்தக்காரர்கள் தானே. அப்ப ரசூல் நம்மளுக்கு சொந்தம் தானே, அந்த ரசூல் அல்லாஹ்வுக்கு சொந்தம் தானே. அல்லாஹ் ரசூலை நேசித்து விட்டால் என்னை நேசித்தவர்கள் போல் அப்படின்ற அல்லாஹு தாலா சொல்றானே. இந்த எட்டு விஷயத்தை நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த எட்டு உபதேசங்களை நம்ம வாழ்க்கையில ஏற்று நடந்து கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த வழியில், அல்லாஹ் ஏவிய வழியில் வாழக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய அனைத்து பாக்கியங்களையும் பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. நோய் நொடியில் இருந்தும், நம் கவலை கஷ்டத்தில் இருந்தும், துன்ப துயரத்தில் இருந்தும், விபத்துகளில் இருந்தும், பிறருடைய அடக்குமுறையில் இருந்தும், கடனில் இருந்தும், கவலையில் இருந்தும் வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு அனைத்திலையும் பாதுகாப்பு கொடுத்து நம் ஹலாலான ஹாஜத்துக்களை நிச்சயமாக அல்லாஹ் நிறைவேற்றி தந்தருள்வானாக என்ற துவா செய்வோமா இன்ஷா அல்லாஹ். எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபிக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலை. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.